சிவாய நம. வருடத்தில் 365 நாட்கள் உள்ளன. ஆனால் அதில் 362 நாட்கள் சிவபெருமான் ஒரு கவசத்திற்குள் தன்னை மறைத்துக் கொள்கிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா? வெறும் மூன்றே மூன்று நாட்கள். ஆம், அந்த 3 நாட்கள் மட்டுமே இறைவன் தன் நிஜரூபமான தீண்டா திருமேனியை பக்தர்களுக்கு காட்டுகிறார். இந்த அதிசயம் நடப்பது வேறு எங்குமில்லை, நம் சென்னை திருவொற்றியூரில் உள்ள தியாகராஜசுவாமி உடனுறை ஆதிபுரீஸ்வரர் கோவிலில்தான். இந்த 2025-ஆம் ஆண்டு அந்த பொன்னான வாய்ப்பு எப்போது வருகிறது? தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். இதற்கு பின்னால் ஒரு மாபெரும் வரலாறு உள்ளது. பொதுவா நாம சிவபெருமான லிங்க வடிவத்துல பார்த்திருப்போம். ஆனா திருவொற்றியூர் ஆதிபுரீஸ்வரர் கோவில்ல இறைவன் புற்று, அதாவது மணல் வடிவத்துல இருக்கார். இது தீண்டா திருமேனி. இந்த கோவிலில் சிவபெருமான் சுயம்புவாக, அதாவது தானாக தோன்றிய புற்று வடிவில் மணலாலான லிங்கமாக அருள்பாலிக்கிறார். மணலாலானவர் என்பதால் இவர் மீது தண்ணீர் பட்டால் கரைந்துவிடும். அதனால்தான் வருடம் முழுவதும் இவர் மீது ஒரு வெள்ளிக் கவசம் சாத்தப்பட்டு அந்த கவசத்தின் மீதே பூஜைகள் நடைபெறும். தேவர்கள், விஷ்ணு மற்றும் பிரம்மா ஆகியோர் வழிபட்ட இந்த தலம் 27 நட்சத்திரங்களும் வந்து வழிபட்ட ஸ்தலமாகவும் கருதப்படுகிறது. இவ்வளவு புனிதமான அந்த நிஜ வடிவத்தை தரிசிப்பது நம் முன்ஜென்ம புண்ணியம். இந்த ஆண்டு அந்த அதிசயம் நிகழும் நாட்கள் அறிவிக்கப்பட்டுவிட்டன. வரும் 2025-ஆம் ஆண்டு KarthigaiPournami யை முன்னிட்டு டிசம்பர் 4 வியாழக்கிழமை மாலை 6 மணிக்கு இறைவனின் திருக்கவசம் திறக்கப்படும். டிசம்பர் 6 சனிக்கிழமை இரவு அர்த்தஜாம பூஜை வரை இறைவன் தன் நிஜரூபமான தீண்டாத் திருமேனியை பக்தர்களுக்கு காட்டுகிறார். இந்த டிசம்பர் 4, 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் இறைவனின் திருக்கவசம் திறக்கப்படும். இந்த 3 நாட்களில் இறைவனுக்கு பால், பன்னீர் அபிஷேகங்கள் கிடையாது. இறைவனின் திருமேனி குளிர்ச்சிக்காக புனுகு, ஜவ்வாது மற்றும் சாம்பிராணி தைலம் மட்டுமே சாத்தப்படும். இதை தைலக்காப்பு என்று அழைப்பார்கள். இந்த தைலக்காப்பு வைபவத்தை கண்ணார காண்பவர்களுக்கு மறுபிறவி கிடையாது என்பது ஐதீகம். அந்த தைலத்தின் வாசனை கோவில் முழுக்க நிறைந்து ஒரு தெய்வீக அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கும். இங்கு வரும் பக்தர்கள் வடிவுடையம்மனை வணங்கி அருகில் உள்ள பட்டினத்தார் ஜீவசமாதியையும் தரிசிப்பது விசேஷம். இந்த 3 நாட்களும் கூட்டம் அதிகமாக இருக்கும். மறக்காம டிசம்பர் 4ல இருந்து 6க்குள்ள திருவொற்றியூர் போங்க. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. பொறுமையோடு சென்று அந்த எல்லாம் வல்ல இறைவனை தரிசியுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து புண்ணியம் தேடுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். திருச்சிற்றம்பலம்.